உங்கள் ஜாதக அடிப்படையில் ஒரு கோயில் இருக்கும் ஒவ்வொருத்தருக்கும். அது என்னன்னா, உங்கள் ஜாதகத்தில் செவ்வாய் எங்கே இருக்குது? ஏன்னா விருச்சிகம்னாலே அதிபதி செவ்வாய்ங்க. செவ்வாய் எந்த ராசியில இருக்கு, எந்த கிரகத்தோட சேர்ந்து இருக்கு, இதெல்லாம் பார்க்கணும். இதெல்லாம் பார்த்து தான் ஒருத்தர் எந்த கோயிலுக்கு போகணும், எந்த கோயில் சுத்தமாக போகக்கூடாது அப்படின்னு சொல்கிறது. ஸோ அதனால் நான் இங்கே பொதுவாக வந்து ஒரு குத்து மதிப்பெல்லாம் சொல்லக்கூடாது. ஒரு வீடியோ போட்டேன்னா தெளிவாக சொல்லணும். இந்த வீடியோ வந்து நான் ஒருத்தருக்கு சொல்கிறேன், இந்த நம்ம வீடியோ வந்து லட்சக்கணக்கான பேர் பார்க்குறீங்க, இந்த கோயிலில் போய் போடுங்க அப்படின்னு சொன்னோன்னா அது சில பேருக்கு ஒர்க் அவுட் ஆகும், பல பேருக்கு ஒர்க் அவுட் ஆகாது. அதுதான் விஷயம். பல பேர் பண்ணுற தப்பே இதுதான். யூடியூப்லேயே பல ஜோசியர்கள் வீடியோ போடுறாங்க, நிறைய வீடியோஸ் நீங்களும் பார்க்குறீங்க. பார்த்துட்டு நீ இவங்களா பண்ணுறது, அந்த ஜோசியர் அதை சொன்னார், இந்த ஜோசியர் இதை சொன்னாருன்னு எல்லாத்தையும் பண்ணுறது. ஆனால் எதுவுமே வேலை செய்யாது. ஏன் வேலை செய்ய மாட்டேங்குது அப்படின்னு கேள்வி. எப்படி வேலை செய்யும் முதல்ல? அதாவது ஒரு ராசிக்கு மட்டும் இந்த சாமி இந்த கோயில்னு கிடையாது. உங்கள் ஜாதக அடிப்படையில் எப்படி ஒரே ராசியில் கோடிக்கணக்கான பேர் இருப்பான். பணக்காரனும் இருப்பான், பிச்சைக்காரனும் இருப்பான், பெரிய டாக்டரும் இருப்பான், பெரிய நோயாளியும் இருப்பான். ஸோ அப்போ வந்து இந்த ஒரு ராசியை வச்சு எப்படி பிரிக்கிறது?